గంగాపుయ శాంత శను ప్రవరాయ అపుత్రాయ దఘ్యం సలిలం భీష్మవర్మే వై్యాఘ్రగోత్రంతను ప్రవరాయ అపుత్రఘ్యం సలిలం భీష్మవర్మే

तावन्न जनयिष्यामि पित्रे कन्यां प्रयच्छ मे परित्यजाम्यहं राज्यं मैथुनम् चापि सर्वरसः ऊर्ध्वरे भविष्यामि दासत्यम् ब्रवीमिते न कर्मणा न प्रजया न त्यागे अमृतत्वमा நம்ம பாரத தேசத்தில் மிகவும் உயர்ந்த தியாகிகள் வாழ்ந்து இந்த தேசத்துக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள் இந்த தேசத்தினுடைய உயர்வே அதில் தான் எத்தனையோ தியாகிகள் சுதந்திர போராட்டத்தில் போராடினவர்களை தான் தியாகிகள் அப்படின்னு நாம் சொல்றோம் அவர்கள் மட்டும் இல்லை இராணுவத்தில் வேலை செய்தவர்கள் ஆகட்டும் சுத்தமான நேர்மையான அரசு வேலை செய்பவர்களாகட்டும் காவல்துறையாகட்டும் மருத்துவர்களாகட்டும் வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை தியாகம் பண்ணிட்டு தான் மக்களுக்காக சேவை செய்கிறார் அதுக்கு சம்பளம் வர்றது வரலைங்கிறதுலாம் அடுத்த விஷயம் முக்கியமான ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா அதுல தியாகம்ங்கிறது தான் எதற்காக வாழணும் அப்படின்னு நாம் ஆசைப்படுறோமோ அதை விட்டுட்டு தன்னுடைய கடமையை செய்கிறார் அதுல மிகவும் உயர்ந்ததான ஒரு சரித்திரமாக ராமாயணம் மகாபாரதம் அமையிறது மிகவும் பெருமையானது இன்றளவும் நாடு முழுவதும் பிரபு ராமச்சந்திரனை பத்தி ராமபிரானை பத்தி நாம் கொண்டாடி பேசுவதற்கு என்ன காரணம் என்ன காரணம் எல்லையற்றதான குண்டாததான மிகவும் செல்வச் செழிப்பி மிகுந்ததான அரசை அப்பாவுக்காக உதறிட்டு போனார் ராஜ்யத்தை தியாகம் பண்ணினார் பராலும் படர் செல்வம் பரத நம்பிக்கை அருளி ஆராளவனோடு அருள் காடம் அருள்காடம் அடைந்தவிராலம் வரை மார்பா திருக்கண்ணபுரத்தரசே தராமுதி எந்தரதி தலேலோ குலசேகர் ஆழ்வார் அப்படின்னு ஒரு மகான் சக்கரவர்த்தி ராஜா அதான் இந்த நாட்டுக்கு ஒரு பெருமை தேசத்தை ஆண்ட தெய்வ பக்தியோட இருந்து காண்பிச்சிருக்கார்கள் ஏன்னா அரசன் எவ்வழி அவ்வழி மக்கள் ராஜா ததா பிரஜா குடும்ப தலைவன் எப்படி இருக்கானோ அப்படிதான் குடும்பம் இருக்கும் அரசன் எப்படி இருக்கானோ அப்படிதான் மக்கள் இருப்பார்கள் அரசன் நல்லவனா இருந்தா மக்களுக்கும் நல்ல சிந்தனை அரசனுக்கு சத்தியத்திலையும் நீதியிலையும் தர்மத்திலையும் தெய்வத்திலையும் நம்பிக்கை இருந்ததுன்னா மக்களும் அதன் வழி நடப்பார்கள் அதுபோல தெய்வ பக்தியோட மிகுந்த அரசர்கள் அரசாண்டதான பூமி நம்ம சோழ சேர பாண்டிய பல்லவர்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கோமே ரொம்ப போக வேண்டாம் நினைவு இந்த நாட்டை ஆண்ட மன்னர்கள்ல யாராவது ஒரு மன்னர் நீங்க சரித்திரத்துல இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் காமிச்சிருங்கள் பார்ப்போம் தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னு ஒருத்தரை காமிச்சிருங்கள் முடியவே முடியாது அதை விட ஆச்சரியம் அந்த மன்னர் காலத்துல ஏதாவது ஒரு கோவில கட்டிருக்கோம் ஏதாவது ஒரு கோவிலுக்கு ஒரு திருப்பணி கட்டுறதுன்னா எல்லாரும் என்ன நினைச்சிருந்து போனாம புதுசா கட்டுறதுன்னு புதுசா கட்டுறதெல்லாம் பின்னாடி வந்தது இது வந்து ராஜராஜ சோழன் கட்டினா புதுசா கட்டினா ராஜேந்திர சோழன் கட்டினான் புதுஷா கட்டினா ஆனா அதற்கு முன்னாடி உள்ளது ஸ்ரீரங்கம் அதற்கு முன்னாடி உள்ளது திருவானைக்காவல் அதுக்கு முன்னாடி உள்ளது கும்பகோணத்துல உள்ள கும்பேஸ்வரர் சக்கரபாணி கோவில் திருவையாறுல உள்ள ஐயாரப்பன் அவர்கள்லாம் தன்னுடைய ஒரு கட்டடக்கலையையும் அர்ப்பணிப்பையும் காண்பிச்சார்கள் அதை எப்படி வெளிப்படுத்தினார்கள்னா இறை நம்பிக்கை மூலமாக வெளிப்படுத்தினார்கள் அது மாதிரி ஒரு மன்னன் குலசேகர் ஆழ்வார் அவர் சொல்றார் ராமவிரான் விட்டுட்டு போன அந்த சொத்து கடங்கார இல்லை இப்ப உலகத்துல எந்த நாட்டை எடுத்தாலும் கடன் உள்ள நாடு தான் நம்ம சொல்ற போனோம் உலகத்திலேயே பெரும் கடங்கார நாடு அமெரிக்கா தான் ரொம்ப பேருக்கு அது தெரியாது அமெரிக்கா நம்ம பொருளாதாரத்தை ரொம்ப உயர்ந்த நாடுன்னு நினைச்சிருக்கோம் உலகத்திலேயே பெரிய கடங்கார நாடு எதுன்னா அமெரிக்கா தான் இது மாதிரி இப்ப எல்லா நாடும் அங்கங்க எங்கேயோ மாத்தி மாத்தி இல்ல கடனை அடைக்கிறவா இருக்காம இருக்கும் கடன் வாங்கிட்டே பழக்கப்பட்டவன் இருக்காம இருக்கும் சட்ட கடன் வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னும் கடன் வாங்குவான் வட்டி அடைக்கிறதுக்கு இன்னும் இப்படியே வாங்கி வாங்கி வாழ்க்கை முழுக்க குடிச்சவரா போகும் அது மாதிரி அரசாள்றதெல்லாம் சாமர்த்தியம் இல்லை அந்த கடன் இல்லாத வாழ்ந்து காமிக்கணும் மகாபாரதம் சொல்றது இந்த மூணும் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது வாழ்க்கையில மிச்சம் இருக்கக்கூடாது அதை உடனே நிசேஷமாக துளி கூட மிச்சம் இல்லாத படிக்கு அதை முடிச்சுக்கணும் பகை நெருப்பு கடன் இந்த மூணு நெருப்பு ஒரு வீட்டில் பத்தின எடுத்து இல்லை ஒரு இடத்துல இருக்குன்னா முக்கால்வாசி அடைச்சாச்சு கொஞ்சம் தானே நுட்டு வரக்கூடாது அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பி ஆயிடுச்சுட்டு போயிடும் துணு துளி தானேன்னு அலட்சியப்படுத்தக்கூடாது அது மாதிரி பகை எந்த வகையிலையும் பகையை சம்பாதிச்சுக்க கூடாது இவன் என்ன பண்ணிட முடியும் நம்மளை அப்படின்னு நாம் நினைப்போம் நேரடியா பண்ணிருந்தனாலும் மறைமுகமா பெரிய இடத்துல பண்ணிட்டு போயிடுவான் வாழ்க்கையே நாசமா போயிடும் எத்தனையோ பேர் வாழ்க்கையில தேவையில்லாம பகையை சம்பாதிச்சு சம்பாதிச்சுப்பார்கள் அதுபோல கடன் கடன் இல்லாம வாழறதுதான் உயர் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் அப்படின்னு ராவணனை பத்தி கம்பர் சொல்லுவார் வியாபாரத்துக்கு கடன் வாங்கிறது தொழில் பண்ண கடன் வாங்கிறதுங்கிறது அதுவேற விஷயம் நான் சொல்றது அன்னிக்கு வாழ்க்கை நடத்துறதுக்கே கடன் வாங்கக்கூடாது அது ரொம்ப தப்பான விஷயம் அது இந்த ராஜாங்கங்கள்லாம் இப்ப அப்படிதான் இருக்கு ஆதி காலத்துல முன் முன்காலத்துல எப்படி இருந்தது அப்படிங்கிறத குலசேகர ஆழ்வார் சொல்றார் பாதாலும் படர் செல்வம் அந்த செல்வத்தோட எல்ல சொல்ல முடியாது உலகத்திலேயே பணக்கார நாடியது அப்படின்னா இன்னைக்கு அவரவர்கள் ஏதோ சொல்லுவார்கள் இந்த ஐநூறு வருஷத்துக்குள்ளதா ஐநூறு வருஷம் இல்ல ஒரு எண்ணூறு வருஷம் முன்னாடி வரையில் ஆரம்பத்திலேந்து எண்ணூறு வருஷம் முன்னாடி வரையில் உலகத்திலேயே பணக்கார நாடு எதுன்னா நம்ம பாரத இந்த இந்தியா தான் அசி கிருஷ்ணா வசுந்தரா அப்படின்னு ராமாயணம் சொல்றது இது மாதிரி ஒரு செல்வ செழிப்பு உள்ள நாடு கிடையவே கிடையாது நஜமாவா சொல்றீங்க அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வரும் நீங்க படிக்கிற வரலாறுலயே அதை பார்த்தா தெரியும் உலகத்துல உள்ள எல்லா நாட்டிலேருந்தும் படையெடுத்து பாரத நாட்டை நோக்கி வந்தான்னு தான் வரலாறே தவிர நாம ஒரு இடத்துக்கு பிச்சை எடுக்க போனோம்னு கிடையவே கிடையாது அது இப்பதான் வரலாறு முழுக்க எடுத்து பார்த்தா நம்ம நாட்டை நோக்கி வந்தார்கள் முகமதியர்கள் அப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்தார்கள் அப்புறம் பிரெஞ்சுக்காரர்கள் வந்தார்கள் இது எத்தனையோ பேர்கள் இந்த தேசத்தை நோக்கி வந்தது என்ன புண்ணிய பூமி உள்ள கஷேத்திரங்கள் எல்லாம் கேத்திராடனை பண்ணி தரிசனம் எடுத்துக்கொள்ளாம வந்தார்கள் கொள்ளையடிக்க தான் வந்தான் அதுதான் வரலாறு அப்படிங்கிறது இது ஒரு ஆச்சரியம் என்னன்னா இத்தனை பேருக்கு திருட்டு கொடுத்தது போக இன்னும் மிச்சம் இருக்கு திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில் பிராகாரத்தில் உள்ள ஒரு அறைய திறந்தார்கள் ஒரு பத்து வருஷம் முன்னாடி அதுல உள்ள ஒரு நகைகளை பார்த்தா மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு நகை இருக்கு மூணு லட்சம் கோடி இருக்கு இன்னைக்கு இருக்கு அவ்வளவு செக்யூரிட்டி போட்டு வச்சிருக்காரு கொஞ்சம் யோசனை பண்ணினா தெரியும் திருவனந்தபுரம்ங்கிறது ஒரு எஜ்ஜு இந்த பாரத தேசத்தினுடைய எஜ்ஜு அந்த ஒரு குட்டி பிரதேசத்துல உள்ள அரசாண்ட மன்னர்களே அந்த பத்மநாப சுவாமிக்கு அப்படி செஞ்சார்கள்னா இந்த திருச்சி ஜில்லா தஞ்சாவூர் ஜில்லாலாம் எவ்வளோ செல்வ செழிப்பான இடம் ரங்கநாதருக்கு எல்லாம் எவ்வளவு செஞ்சிருப்பார்கள் ராஜாக்கள்லாம் ரங்கநாதருக்கும் மீனாட்சிக்கும் அகிலாண்டேஸ்வரிக்கும் எங்க போச்சு ஆனா ஒண்ணும் இந்த தேசத்திலேருந்து திருடின்னு போன ஒரு வயலும் உருப்படல நிம்மதியா இல்லை நம்ம கண்ணை எரித்தா அவன் நாசமாறத நம்ம பார்ப்போம் அவன் எவனா இருந்தாலும் சரி ஏன்னா இது அத்தனையும் தெய்வ சொத்து மக்கள் தெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ணின சொத்து அது குலநாசம் ஏற்படும் குலநாசம் ஏற்படும் இருக்கணும் அதுல இப்படி ஒரு செல்வ மிகுதியான நாட்டை விட்டுட்டு ராமர் களம்பறார் தியாகம் பண்ணினார் அப்படிங்கிறார் ராமர் பதினாலு வருஷம் நாட்டை விட்டுட்டு போனார் பதினாலு வருஷம் கழிச்சு திரும்பி வந்த உடனே அவரே அரசாண்டார்னு சரித்திரம் ஆனா பரதன் இருக்கான்னு பாருங்க ராமர் தியாகத்தை விட பரதனோட தியாகம் பெருசு இந்த தியாகிகளை வரிசையை சொல்லி வரேன் அதுல பீஷ்மர் தியாகம் தான் பெருசுங்கிறது பரதனோட தியாகம் எப்ப ஏற்பட்டது அப்படின்னா ராமர் வந்து சொத்தை தான் தியாகம் பண்ணினார் அதே சொத்தை பரதன் எப்படி தியாகம் பண்ணினான் தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை எண்ணணித்து சிந்தனை முகத்தில் தேக்கி கோயினோய் என்ற பொழுது நோய் தன்மை கண்டால் ஆயிரம் ராமரின் கேள் ஆவரோ தெரியுதம்மா அப்படிங்கிறார் கம்பராமாயணத்துல ஆயிரம் ராமன் வந்தாலும் வரதனுக்கு ஈடாக ஆக முடியாதுன்னா எப்படி இதுல ஒரு கான்ட்ரவர்சி வேலை இருக்கு ஒரு காவியத்துல ஒருத்தரை பத்தி உயர்வாக பேசும்போது கதாநாயகனுக்கு உட்பட்டு தான் பேசணும் கதாநாயகனை விட மிகுதியாக உயர்ந்து பேசக்கூடாது இது காவியத்தோட தர்மம் இது ராமாயணத்துல கதாநாயகன் ராமர் இவர் என்ன சொல்றார் கம்பர் ஆயிரம் ராமர் கேள் அவரோ தெரியுதம்மா பரதனுக்கு ஈடா ஆயிர ராமர் வந்தாலும் சமமாகுமா அப்படின்னு கேட்கிறார் இத வந்து தமிழ் சபையில ஒத்துக்கல்ல ஒரு காலத்தில் ஸ்ரீரங்கம் சிதம்பரங்கள்லாம் தமிழ் சபை மதுரை முன்னாடி இருந்தது அப்புறம் ஸ்ரீரங்கம் சிதம்பரம் தான் அவன் ஒத்துக்கல்ல ஏன்னா நீ கதா சாங்கியம்னு சொல்ல போயிட சாஸ்திரங்கள்ல ஒரு வகை வகை அதை நீ தாண்டி பேசியிருக்க அலங்கார சாஸ்திரத்தை தாண்டி பேசுற அது தப்பு அவர் சொன்னார் அங்கே என்ன உண்டோ அத அப்படியே சொன்னேன் நான் ட்ரூவை உண்மையை சொன்ன ராமர் தியாகம் பண்ணினது சொத்தை பதினாலு வருஷம் பதினாலு வருஷம் கழிச்சு திரும்பி வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த சொத்து ராமருக்கு வந்துடும் ஆனா பரதர் தியாகம் பண்ணினது அப்படி இல்லை பரதன் பண்ண தியாகத்தை சொல்றேன் அரச குடும்பத்துல மூத்த மகனாக பிறந்தாலன்றி கிடைக்காத ராஜ்யம் அரச குடும்பத்துல மூத்த மகனா பிறக்கணும் சாமானிய குடும்பத்துல கடைசி பிள்ளையா பிறந்தா சௌக்கியமா இருக்கலாம் சாதாரண குடும்பத்தில் மூத்த மகனா பிறந்தா எல்லா பொறுப்பும் நல்ல வந்து விழுந்துடும் இவன் திரும்பி பார்க்கறதுக்குள்ள வயசு முடிஞ்சு போய்டும் அக்கா கல்யாணம் பண்ணி தங்கை கல்யாணம் பண்ணி சீரெலாம் செஞ்சு இவர்களெல்லாம் கரையேற்றி விட்டுவிட்டு தன் குடும்பத்தை திரும்பி பார்க்கலாம்ங்கிறதுக்குள்ள வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்கு அதனாலதான் மனு ஸ்மிருதியில் சொன்னா ஜேஷ்டனுக்கு ரெண்டு மடங்கு சொத்துல கொடுக்கணும் இந்த குடும்பத்துக்கு தலைப்பு இல்லையா இருக்கான்பேல சொத்தை பிரிக்கும் போது இது மாதிரி அந்த குடும்பத்துக்கு உழைச்ச பையனா இருந்தான்னா அவனுக்கு ரெண்டு மடங்கு கொடுக்கணும் ஏன்னா மற்றவர்களுக்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு டைம் இருக்கு அவனுக்கு வாயுசு முடிஞ்சு போய்டு அப்பாவோடையே ஓடி குடும்பத்தையே பார்த்திருந்து தொழிலையே பார்த்திருந்து அப்பா காலமாக அவனுக்கு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிருக்கும் கூடையே செஞ்சிருப்பான்னு திரும்பி அதுக்கு மேல அவன் என்னத்த சம்பாதிக்க முடியும் ராஜ குடும்பத்துல அதனால கடைசி பிள்ளையா புறந்தா ஒரு ஒரு கவலை கிடையாது ஒரு கடமை கிடையாது கோவில் மாடு மாதிரி சௌக்கியமா இருக்கலாம் அந்த காலத்துல கோவில் மாடு கோவில் மாடுன்னு உண்டு அதை யாரும் பிடிச்சு குடிச்சு கட்டல்லாம் மாட்டார்கள் எங்க வேணாலும் அது போகலாம் எங்க வேணாலும் மேயலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் சௌக்கியமா இருக்கும் மூத்த குடும் மூத்த பையனாக ராஜாங்கத்துல புறக்கலன்னா ராஜ்யம் கிடைக்காது பட்டாபிஷேகம் செய்ய முடியாது அப்படி உள்ள சூழ்நிலையில தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்மை இவன் கேட்கல இவ அம்மாதான் கேட்டா அவ அப்பா அதுக்கு சரின்னு சொன்னார் அதுவும் பர்மனண்டா கிடையாது பதினாலு வருஷம்தான் அந்த பதினாலு வருஷ சொத்தை பதினாலு வருஷம்தான் சொல்லிட்டேன் அதுவும் ஒரு மாகாண ஒரு ஸ்டேட்டுக்கு மொத்த ஹோல் தேசத்தை யோஜனை பண்ணுங்க இந்த பாரதம் அந்த காலத்துல வந்து அகண்ட பாரதம்னு பேர் இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பக்கம் வியட்நாம் பங்களாதேஷ் தாண்டி இது பரியந்தும் தாய்லாந்து பரியந்தும் பாரத நாடு தான் ஐம்பத்தி ஆறு தேசங்கள் இந்த ஐம்பத்தி ஆறு தேசங்கள் செப்பரேட்டா இருந்தாலும் இதுக்கு ஒரு ஹெட் இருப்பார்கள் அப்பப்ப அது நான் தர்மர் கலவரத்தை சொல்லுவேன் அதுக்கு ராஜசூய யாகம்னு பேர் அஸ்வமேதம் ராஜசூயம்னு யாகம் அதை பண்றதே எல்லாரையும் விட்டு தான் பண்ணணும் எல்லாரும் அவனுக்கு கீழே வரணும் கப்பம் கட்டணும் நம்ம ராஜேந்திர சோழனே ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் தான் வெளிநாடு எல்லாம் போய் படையெடுத்தது கங்கை கொண்டவனும் அவன்தான் அவன் இந்த பிருகதீஸ்வரங்கிற கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு சிவன் கோவில் கட்டிருக்கார் இன்னைக்கும் யுனெஸ்கோல அது பாதுகாப்புல இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பாதுகாப்புல இருக்கு அந்த கோவிலுக்கு என்ன விசேஷம்னா தஞ்சாவூர் மிருகதீஸ்வரர் கோவிலை விட அது பெருசு லிங்கம் அங்க அதை விட அது பெருசு இதுக்கு கங்கையில் அபிஷேகம் பண்ணணும்னு இங்கேருந்து ஆரம்பிச்சு ஹிமாச்சலம் பரியந்தம் இவன் வெற்றி கொண்டு திரும்பி வரும்போது வெற்றி கொண்ட ராஜாக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடம் கங்கை ஜலம் கொண்டு வரணும்னு அடிச்சும்தான் அவர்கள் கையால கொண்டு வர சொல்லி இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணினார் அப்படிங்கிறது வரலாறு இந்த இந்தியா முழுக்க ஒரு ராஜாவா இருந்திருக்கார் ராஜேந்திர சோழன் அதுக்காக சொல்ல வர பாரத தேசம் முழுக்க ஒரு ராஜாவா இருந்திருக்கார் அதெல்லாம் கொஞ்ச நாள் தான் அடுத்தது நூத்த பெரியவனா வந்தான்னா அவன் ஜெயிச்சுக்குவான் இந்த அயோத்திக்கு என்ன விசேஷம் அப்படின்னா சூரிய வம்சத்து அரசர்கள் இருக்கிற பயந்தம் அவர்கள் தான் ராஜா இந்த சூரிய வம்சத்து அரசர்களை யாருமே வெல்ல முடியாது அது சூரிய வம்சம் தான் அதனுடைய பாதியில சந்திர வம்சம் ஆரம்பிக்கிறது வம்சம் இருக்கிற பயந்தமும் யாரும் அவர்களை ஜெயிக்க முடியாது சூரிய வம்சத்து கதை தான் ராமாயணம் சந்திர வம்சத்து கதை தான் மகாபாரதம் இன்னைக்குமே ஒரு ஒரு பதிவுக்காக சொல்லிட்டு போறேன் இன்னைக்கும் இந்த நாட்டுல உள்ள எல்லா மன்னர்களும் தன்னை பத்தி குறிப்பிடும் போது ஒன்னு சூரிய வம்சம்னு சொல்லுவார்கள் அல்லது சந்திர வம்சம்னு சொல்லுவார்கள் நம்ம சோழ நாடெல்லாம் சூரிய வம்சத்தை சேர்ந்தது பட்டயத்துல குதிச்சுக்கிறதே அவர்கள் சூரிய வம்சத்துக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவார்கள் அந்த வம்சத்துல வந்தவர்கள் அப்படின்னு அந்த அளவுக்கு சக்கரவர்த்தியாயிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பதினாலு வருஷம்தான் கிடைச்சது பரதனுக்கு அந்த வாய்ப்ப அவன் பெருசான்னு நினைக்கல தீவினை என்ன நினைத்து சிந்தனை முகத்தில் தேக்கின்னு தூக்கி போட்டான் அப்ப அதை விட பரதனோட தியாகம் அதை விட பெருசாரு அதை விட பெரிய தியாகம் பீஷ்மர் பண்ண தியாகம் மகாபாரதத்துல பீஷ்மர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை பத்தி தான் இன்றைய தினம் நாம பேச போறது கேட்க போறது அவர் என்னத்தை தியாகம் பண்ணினார்னால் வாழ்க்கையே தியாகம் பண்ணினார் சில பேர் வாழ்க்கையே இல்லாதவன் தியாகம் பண்றேன்னு சொல்லுவான் இல்ல ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்து அதை விட்டாதான் தியாகம்னு பேரு என்னால அது முடியாது அப்படின்னா எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னா அது பெருமையானது நீ வேணும்னு சொன்னாலும் உனக்கு கிடைக்காத இப்ப ஒரு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஏழை காலையில பொழுது விடிஞ்சாலே அவனுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு கஷ்டத்துல இருக்கான் அவனுக்கு தினமே பட்னி ஏதாவது ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒரு தான் சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிறவன் அன்னைக்கு நான் பட்னி கிடக்க போறேன்னு சொன்னா ஏதா பெருமையா எல்லா வகையான சாப்பாடும் இருக்கு சாப்பிட முடியும் உடம்புலையும் தெம்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏகாதசி பட்டி கிடக்க போறேன்னா தான் அதுக்கு பெருமை ஏன்னா வஸ்து பிரத்யத்துல வைராக்கியம்னு சொல்லணும் ஒரு பொருளை பார்க்காத பரியந்தம் மன உறுதி இருக்கும் அந்த பொருளை பார்த்தா மன உறுதி போயிடும் இது அடிப்படை சுவாவம் அந்த இடத்துல உறுதியோட இருக்கு குடிக்காம தன் இருக்கான் பெருமை இல்லை கல்லு கடையில வேலை பார்த்து குடிக்காம இருந்தாதான் பெருமை கல்லு கடையில வேலை பார்த்து குடிக்காதவனா இருக்கணும் அது மாதிரி நான் சொல்றது இப்ப இன்னைக்கு உரிகிற மாதிரின்னா அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு இருந்து அதை தொடாம இருக்கணும் பீஷ்மனுடைய வாழ்க்கையை சொல்றேன் அப்பதான் அந்த பெருமை தெரியும் எத்தனை தடவை அவர் வாழ்க்கையில அந்த வாய்ப்பு வந்தது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர் அதை தவிர்த்தாருங்கிறதுக்காக சொல்றேன் மகாபாரதம்ங்கிறதே தேவதைகளுடைய சரித்திரம் தேவர்களும் அசுதர்களும் பல வடிவத்துல மனித உலகத்துல வந்து ஒத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுண்ட கதை தான் மகாபாரதம்ங்கிறது அதுல அஷ்டவசுக்கள்னு சில பேர் பொதுவாக நம்ம முப்பத்தி முக்கோடி தேவதைகள்னு நம்ம முப்பத்தி முக்கோடி தேவதைகள் அப்படின்னா முப்பத்தி முக்கோடின்னு அர்த்தம் இல்லை முப்பத்தி மூணு அர்த்தம்னம் அர்த்தம் அர்த்தம் ஏச ஆதித்யால் இதற்குள்ளதான் தேவதைகள் எல்லாம் அடக்கம் பன்னெண்டு ஆதித்யர்கள் பதினோரு ருத்ரர்கள் எட்டு வசுக்கள் கூட்டினா எவ்வளவு வருது இதை தவிர ரெண்டு பேர் அஸ்வினி தேவதைகள்னு ரெண்டு பேர் இவா தனியர்